சிம்பிளாக அருமையாக அட்டகாசமான ஒரு காரஞ்சாரமான மட்டன் குழம்பு எப்படி செய்து பார்க்கலாம். அதுக்காக குக்கரில் ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்துக்க, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு போட்டு 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5 விசில் அடிக்கட்டும், நல்லா வேகட்டும். அதுங்காட்டி மசாலா அரைச்சிக்கலாம். 2 ஸ்பூன் தேங்காய் துருவல், கொஞ்சமாக மிளகு, சோம்பு, தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரை திறந்து பார்த்துட்டு நல்லா பூ போல் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து அரைச்சதை எடுத்து ஊற்றிட்டு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். கொதிக்கிறதுங்காட்டி ஒரு தாளிப்பு பார்க்கலாம். தாளிக்கிறதுக்காக எண்ணெய், ஒரு கடாயில் எண்ணெய், பட்டை லவங்கெல்லாம் போட்டுட்டு ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு தக்காளி, இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு கொதிக்கிற குழம்புல ஊற்றிடுங்க. கொஞ்சம் மேலாட்டம் வந்து கொத்தமல்லி போட்டுட்டு சுட சுட சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.